பம பனி பம பனி பம கம ப சக சனி பனி பம கம க ச கம ப பம பனி பம பனி பம கம ப சக சனி பனி பம கம க ச கம
தாக்கட தாக்கட தாக்க திம் தாக்கட தாக்கட தாக்க திம் தாக்கட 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 திம் தக்க ஜம் தாக்கட தாக்கட தாக்க திம் தாக்கட தாக்கட தாக்க திம் தாக்கட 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 திம் தக்க ஜம்.
வணக்கம், நான் பாடகி நித்யஶ்ரீ மகாதேவன் பேசுகிறேன். நியூ ஜெர்சி தமிழ் பேரவை சித்திரை திருவிழாவை ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ரொம்ப விமர்சையாக கொண்டாட்டமாக பல சிறப்பு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்துள்ளார்கள். சித்திரை திருவிழா கொண்டாட்டத்தில் காலை பத்து மணி முதல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பல விஷயங்கள் இருக்கு. பேச்சு போட்டி, இசை போட்டி, கவிதை போட்டி அப்படின்னு அட்டகாசமாக பல விஷயங்கள் இருக்கு. நாள் முழுக்கையும் நல்ல விதமாக நம்மளுடைய பொழுதெல்லாம் போகிற மாதிரி ரொம்ப சிறப்பான பல விஷயங்கள் அவர்கள் ஏற்பாடு செய்துள்ளார்கள். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அன்று மாலை என்னுடைய இசை நிகழ்ச்சியும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அவங்க. இதில் நான் வந்து உங்களுக்கு பிடிச்சமான பல தமிழ் பாடல்கள் அடங்கிய இன்னிசை நிகழ்ச்சி செய்ய உள்ளேன். எனக்கு பக்கவாத்தியமாக திரு எம் ஏ கிருஷ்ணசுவாமி அவர்களும் நெய்வேலி ஸ்கந்த சுப்பிரமணியம் அவர்களும் இசைக்க போகிறார்கள். ரொம்ப ஆவலாக இருக்கேன் உங்கள் எல்லாரையும் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. Don't miss it. April twenty seventh சனிக்கிழமை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் சித்திரை திருவிழா. பல சிறப்பு நிகழ்ச்சியில நீங்க அத்தனை பேரும் திரளாக வந்து சிறப்பிக்கணும்னு நான் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
பகலும் வந்தாலும் நாள் என்பது ஒன்றல்லோ, கால்கள் இரண்டு கொண்டாலும் பயணம் என்பது ஒன்றல்லோ, இதயம் இரண்டு என்றாலும் காதல் என்பது ஒன்றல்லோ. கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு.